மார்க் எழுதின புஸ்தகம் 10வது அதிகாரம் 29 இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
அதற்கு இயேசு பிரயுத்தரமாக, என் நிமித்தமாகவும் சுவிசேஷ நிமித்தமாகவும் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனும் இப்பொழுது இம்மையிலே துன்பங்களோடே கூட நூறத்தனையாக
அதற்கு இயேசு பிரயோத்தரமாக, என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனும் இப்பொழுது இம்மையிலே துன்பங்களோடே கூட நூறத்தனையாக வீடுகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் ஆம் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
வீடுகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தாய்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான்.
ஹல்லேலூயா. சுவிசேஷத்தின் மேன்மை இப்ப தெரியுதா? என் நிமித்தம், சுவிசேஷத்தின் நிமித்தம். நம்ம இதை சாதாரணமா நினைச்சிட்டோம். நம்ம இன்னைக்கு சாதாரணமா நினைச்சிட்டோம். சுவிசேஷத்திற்காக உங்களால எவ்வளவு செய்ய முடியுமோ செய்யுங்க. அதுல ஒரு பங்கு உங்களுக்கு இருக்கணும். ஆண்டவர்கிட்ட சொல்லணும். நம்ம திருச்சபையிலிருந்து சுவிசேஷ ஊழியத்துக்குன்னு போறாங்களா, அதுல ஒரு பங்கு இருக்கணும். ஒரு கைப்பிரதி ஒன்று அடிக்கிறாங்களா, அதுல ஒரு பங்கு இருக்கணும். மிஷனரியில போறாங்களா, அதுல ஒரு பங்கு இருக்கணும். ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்கணும். நீங்க எதெல்லாம் கொடுக்குறீங்களோ அது நூறத்தனையா உங்களுக்கு கிடைக்கும். நான் நூறத்தனையா கிடைக்கிறதுனால நம்ம கொடுக்கக்கூடாது. நான் கொடுக்கறது ஒரு நோக்கம், ஆண்டவருக்காக, அவருடைய சுவிசேஷத்திற்காக. இப்படிப்பட்டவங்க தான் எழும்பணும். நீங்க நூறத்தனையா கிடைக்கும்னு நினைச்சு என்னைக்கு கொடுக்குறீங்களோ அன்னைக்கு நீங்க ஏமாந்து போறீங்க. தசமபாகமும் அதே மாதிரி தான். ஆண்டவர்கிட்ட நம்ம அன்பு கூர்ந்து கொடுக்கணும். பாஸ்டர் சொல்றதுனால கட்டாயப்படுத்தி சொல்லவே கூடாது. அல்லேலூயா. ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, நாங்கள் இந்த சிறைச்சாலை ஊழியங்களுக்கு நாங்கள் போகும் பொழுது ஆண்டவர் கேட்டார், என்ன ஆண்டவரே செய்ய? இதுலேருந்து தான் போகும். ஒவ்வொரு மாதமும் 1500 ரூபா 2000 ரூபா போகும். சரின்ட்டு எடுத்து கொடுத்துட்டு இருந்தோம். எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற குறைகள் எல்லாம் மாறுச்சுங்க. இந்த சிறியோரில் ஒரு எதை எதை செய்கிறீங்களோ அது என்ன பண்ண போகணும், உனக்கே செய்யப்படும். ஒரு நாள் எங்கள் திருச்சபையில் வந்து எங்கள் திருச்சபையில் நான் கேட்டேன், நம்ம வந்து இடம் வாங்க போகிறோம், எல்லாரும் காணிக்க தாங்க அப்படின்னு கேட்டேன். எல்லாரும் 500, 1000, 2000 அவங்களால முடிஞ்சதெல்லாம் அவங்க வந்து நம்ம சர்ச் அக்கௌண்ட்டில் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ தான் நான் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் கேட்டார். ஆண்டவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஆண்டவர் பேசுகிறார், எல்லார்ட்டையும் நீ காணிக்க காணிக்கன்னு என்ன செய்கிற, கேட்டு வாங்குறியே, நீ என்ன கொடுத்த அப்படின்னு கேட்டார்.
ஆண்டவர் ஏன்ட்ட தான் ஒன்றுமே இல்லையே, நான் என்னத்தை கொடுக்க அப்படின்னு அப்படியே ஞாபகப்படுத்தினார் காணிக்கை பெட்டியை. என்னத்தை ஞாபகப்படுத்தினாரு? காணிக்கை பெட்டி ஞாபகப்படுத்தினே, வாரம் வாரம் அதில் ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஆராதனையில் காணிக்க வருதில்ல அப்படின்னாரு. ஆண்டவர்கிட்ட சொன்னேன், சண்டே ஆராதனையில் ஒரு ரூபா கூட நான் எடுக்க மாட்டேன் ஆண்டவரே, அது வந்து என் மூலமாக கொடுக்கறது. அது யார் மூலமாக கொடுக்கறது? யாராவது கவரில் கொண்டு வந்து எனக்குன்னு கொடுத்தாங்கன்னா தான் சரி. அவங்க காணிக்கை பெட்டியில் போட்டுட்டாங்கன்னா கூட அது ஆண்டவருக்கு தான். சபைக்கு உடனே சர்ச்சில் நம்ம சர்ச்சுக்கு இடம் வாங்கணும். ஒரு 2-3 வாரம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. 4வது வாரத்திலிருந்து என்னுடைய எல்லா தேவைகளுமே சந்திக்க ஆரம்பிச்சார். எப்படி? நம்ம சுவிசேஷத்து நிமித்தம், தேவனுடைய ராஜ்யத்து நிமித்தம் நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அது 100 மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய நோக்கம் சுவிசேஷம் அறிவிக்கப்படணும், எங்களுடைய நோக்கம் சபை கட்டப்படணும். அப்படி கொடுக்க ஆரம்பிச்சது தாங்க. இன்னைக்கு ஒரு சில பேர் இங்கே திருநெல்வேலியிலே ஒருத்தர் பேர் தீர்மானம் எடுத்திருக்கிறாங்க, பாஸ்டர் நீங்கள் இடம் வாங்கினீங்கன்னா 2 மாதத்துக்குள்ள சபை கட்டுறதுக்கான முழு அமௌண்ட்டும் தருவாங்க. அவங்க சொல்லியிருக்கிறாங்க, முழு அமௌண்ட்டு நாங்கள் இத்தனை லட்சம் தரோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சொன்னேன், எங்களுக்கு இடமே கிடைக்க மாட்டேங்குது பிரதர். இன்னொன்று சொன்னேன் நான், சின்ன இடம் பார்த்தா எங்களால் பார்க்கறதுக்கு இல்லைன்னு. என் மனைவி வந்து விசுவாசத்தோடு இருந்தாங்க. 10 வருஷம் ஆச்சு ஊழியத்தில், இது வரைக்கும் 7 வீடு மாறி இருக்கோம். நிறைய இடங்கள்ல காலி பண்ண வச்சுருவாங்க. ஆனால் இதுதான் கடைசி. இதுலேயும் ஒரு 3 மாதம் பூட்டி போட்டாங்க எத்தனையோ பிரச்சனையினால. அதுக்கு பிறகு வீட்டுக்காரர்கிட்ட பேசி, அவங்க வாடகை கொடுக்குறவங்ககிட்ட பேசி, எக்ஸ்ட்ரா கூட நம்ம வாடகை கொடுப்போம்னு சொல்லி எடுத்து பிறகு எல்லாம் பண்ணி இப்போ ஆராதனை நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ ஜனங்களுக்கு உட்கார இடம் இல்லை. அடுத்து ஜோம் பண்ணும் பொழுது என் மனைவிக்குள்ள ஒரு விசுவாசம், இத்தனை வருஷம் ஆண்டு கொடுக்காம இருந்தார்ல, இடம் வாங்கி ஒரு 6 மாதத்துக்குள்ளே 8 மாதத்துக்குள்ளே கெட்டி உள்ளே போக போகிறோம். ஏன்னா என் தேவன் கொடுப்பார், இம்மட்டும் கைவிடாம தேவன் செய்வாருங்க. சுவிசேஷத்து நிமித்தம் ஒரு 2 பேக்கு தாங்க கொண்டு போனேன், ஒன்றுமே இல்லை. எனக்கு மிஞ்சி போனால் நான் ஆரம்ப நாட்களில் ஒரு ஸ்தாபனத்தில் இருக்கும்போது 2500 ரூபா சப்போர்ட் கொடுத்தாங்க. ஆனால் ஆண்டவர் சொன்னார், யாரையும் நம்பக்கூடாது, விசுவாசத்தில் தான் ஊழியம் செய்யணும். There is no fixed salary. ஒரு நிரந்தரமான உனக்கு வருமானம் கிடையாது, நீ ஊழியக்காரன், உனக்கு அன்னன்னைக்கு நான் தருவேன், அப்படி வா அப்படின்னாரு. 2019லங்க சுவிசேஷத்து நிமித்தம், ஊழியத்து நிமித்தம் ஆண்டவரை நம்பினால இன்னைக்கு வரைக்கும் நடத்துகிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் சுவிசேஷத்து நிமித்தம் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஊழியத்துக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு 100 பிள்ளைங்க இருப்பாங்க. இன்றைக்கி நான் சொல்கிறேங்க, எனக்கு 2 சகோதரர்களை நான் விட்டுட்டு போனேன், என்னுடைய அம்மாவை விட்டு போனேன். இன்றைக்கி எனக்கு நூற்றுக்கணக்கான அம்மாமார்கள் இருக்கிறாங்க, ஒவ்வொரு மாநிலத்திலையுமே இருக்கிறாங்க.
கடந்த நாட்களில் பஞ்சாப் ஊழியத்துக்கு போகும் பொழுது, கடந்த நாட்களில் ஜம்மு காஷ்மீர் ஊழியத்துக்கு போகும் பொழுது, ஹிமாச்சல் ஊழியத்துக்கு போகும் பொழுது, வாரணாசியில் மற்ற கிராமங்களில் போகும்போது என்னை என்ன விசாரிக்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஏசி ரூம் கொடுத்து என்னுடைய சகோதரர் கூட அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. என்னை காரில் கூட்டு வர்றதும் காரில் கூட்டு போகிறதும் எத்தனையோ சபைகளில் அவங்க சொல்கிறாங்க, பிரதர் நாங்கள் இருக்கிறோம் பிரதர், உங்களுக்காண்டி நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வேலூர் பட்டணத்துக்கு நான் போயிருந்தேன். ஒரு சகோதரி கண்டிப்பாக நீங்கள் எங்களை பார்க்கணும். அவங்க வீட்டில் ஒன்றுமே கிடையாதுங்க, ஒரு பாத்ரூம் வசதி கூட கிடையாது. அவங்களை எங்களை கூப்பிட்டு விசாரித்து மாதம் மாதம் எங்களுக்கு காணிக்கை அனுப்புறதை பார்த்துட்டு ஒரு கையில் ஒரு காணிக்கை கொடுத்தாங்க. நீங்கள் இடம் வாங்குறதுக்காண்டி இதை வச்சுக்கோங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி தருவேன்னாங்க. நான் அந்த காசை எடுத்து திருப்பி அவங்ககிட்ட கொடுத்து, உங்கள் வீட்டில் தானே பாத்ரூம் இல்லை, பாத்ரூமை கட்டுங்க அப்படின்னு. அந்த சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, பிரதர் அது இருக்கட்டும் பிரதர், கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு வரும், அப்போது நாங்கள் ஒரு அரை சென்ட் இடம் வச்சுருக்கோம், அதில் நாங்கள் வீடு கட்டிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ தான் நினச்சேன், என்னுடைய சொந்த சகோதரியாக இருந்தால் கூட இவ்வளவு தூரம் நேசிக்க மாட்டாங்க. எத்தனை சகோதரர்கள் போன் போட்டு விசாரிக்கிறாங்க. ஆண்டவருடைய வேத வசனம் நிறைவேறுது. ஒரு சுவிசேஷத்தின் நிமித்தம் ஒரு சகோதரரை இழந்தீங்கன்னா 100 சகோதரர்கள், ஒரு தகப்பனை இழந்தீங்கன்னா 100 தகப்பன், நீங்க ஒரு சொத்தை இழந்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரக்கணக்கான ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் வச்சிருக்கிறார். இதுதாங்க சுவிசேஷத்தின் மேன்மை. இதுதான் சுவிசேஷத்தின் மேன்மை. ஏன் ஆண்டவரை என்னை ஆசீர்வதிக்கிறேன்னு கேட்கும்போது ஆண்டவர் சொன்னார், நீ என் நிமித்தமும் சுவிசேஷத்தின் நிமித்தமும் நீ வர்றையில, அதனால தான் ஆசீர்வதிக்கிற. உங்களையும் அப்படி ஆசீர்வதிக்க போறார். நீங்க சுவிசேஷத்தின் மேன்மையை புரிந்து கொண்டு சுவிசேஷத்துக்கு செயல்படணும். ஜெபிப்பது மாத்திரமல்ல, கொடுக்கணும். கொடுக்கிறது மாத்திரமல்ல, செயல்படணும். திருச்சபையில் ஒரு கூட்டம் கொடுக்கிற கூட்டம் இருப்பாங்க, ஒரு கூட்டம் ஜெபிக்கிற கூட்டம் இருப்பாங்க, அதே போல் ஒரு கூட்டம் செயல்படுற கூட்டமும் இருப்பாங்க. இப்போ நீங்கள் எந்த கூட்டத்தில் இருக்கீங்க அதை கண்டுபிடிக்கணும். நீங்கள் செயல்படுகிறவங்களா இருப்பீங்க, உங்களை தாங்கிறதுக்கு திருச்சபை தாங்கும். தெருவில் போய் பிரசங்கம் பண்ணுங்க. ஆண்டவர் எங்கெங்கெல்லாம் போக சொல்கிறாங்களாம் போங்க. கொடுக்கறதுக்குன்னு ஒரு கூட்டத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஆண்டவர் அவங்க உள்ளத்தை ஏவுவார். எவர்களுடைய இருதயத்தை ஏவுனாரோ அவர்கள் கொடுத்தார்கள் இருக்குது. ஏவுனார்னா கொடுங்க. அதே மாதிரி எந்த ஒரு ஊழியக்காரங்களுக்கும் பரிதாபப்பட்டு என்னைக்கும் கொடுக்காதீங்க. அல்லேலூயா. ஊழியக்காரருக்காண்டி நான் கொடுக்கல, நான் ஆண்டவருக்காண்டி ஊழியத்துக்காண்டி நான் கொடுக்குறேன். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரிகிறது? அல்லேலூயா. அதே போல செயல்படணும். இப்போ ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தரிசனத்தை கொடுக்குறாரு, இந்த கிராமத்தில் போய் ஊழியத்துக்குன்னு பாஸ்டர்கிட்ட வந்து சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒரு சில நாட்கள் ஆகும், ஒரு சில மாதங்கள் ஆகும், ஆனால் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆண்டவர் திறப்பார், அந்த கிராமத்துக்கு உங்களை கூட்டு போவார். உங்க மூலமா ஆண்டவர் ரட்சிக்கப்படுறதுக்கு ஒரு சில ஜனங்களை வச்சிருப்பார். நீ அவங்களுக்கு போய் சுவிசேஷம் சொல்லணும். அப்படி சொல்லாம போயிட்டோம்னா உங்களுக்கு ஐயோ.
ஆண்டவர் வட மாநிலங்களை கொடுத்து ஒரு பாரத்தை கொடுக்குறாரு. ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. எந்த மாநிலத்துக்கு எந்த மாவட்டத்துக்கு அனுப்ப சொல்றாரோ அந்த இடத்துக்கு போங்க. இது வந்து எப்படின்னா, பலி செலுத்துவதற்கு, நரபலி செலுத்துவதற்கு என் பிள்ளையை அனுப்புறதில்ல. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம், மிகப்பெரிய பாக்கியங்க. இங்க இருந்து நம்மளுடைய காஷ்மீர் பார்டர்ல போய் என்ன செய்றாங்க, வேலைக்கு போறாங்க, மிலிட்ரிக்கு. நிறைய பேர் செத்துருதாங்க, மரித்து போறாங்க. ஆனாலும் அவங்க வந்து எப்படி நினைக்கிறாங்க, வீர மரணம் பாருங்க. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை போக சொன்னா, இல்லை ஆண்டவரே நான் போக மாட்டேன், அங்க அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்க, அதெல்லாம் முடியாது. இதுதான் நம்மளுடைய விசுவாசத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு தடை. ஆண்டவர் சொன்னா போகணும். எல்லாரும் எழுந்து நிற்போம், ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். சுவிசேஷத்தின் மேன்மையை நம்ம பார்த்தோம். ஆண்டவர் கனப்படுத்துவார். தன்னுடைய ஜீவனை சுவிசேஷத்திற்காக இழந்தோன்னா அதை பெற்றுக்கொள்வோம். சுவிசேஷத்திற்காக எதெல்லாம் இழக்கிறோமோ நூறத்தனையான பலன் கிடைக்கும். எத்தனை பேர் நான் வந்து சுவிசேஷத்திற்காய் என்னையும் என்னுடையதையும் நான் இழக்க தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க உங்களுடைய வலது கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே இந்த நாட்கள் நான் சுவிசேஷத்தின் மேன்மையை குறித்து அறிந்து கொண்டேன் ஆண்டவரே, என்னை ரட்சித்து இழுத்து கொண்டு வந்ததே மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்காக. எனக்கு ஒருத்தங்க சுவிசேஷம் அறிவித்தாங்க, அதனால் இன்னைக்கு நான் திருச்சபையில் இருக்கிறேன், நான் இன்னொருத்தங்களுக்கு அறிவிக்கணும் ஆண்டவரே அப்படிங்கிறவங்க கரத்தை உயர்த்திய வானத்துக்கு நேராக, ஆண்டவரே எனக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தாரும். சுவிசேஷ பாரம் ஒன்றே எந்தன் சுமையாக மாற வேண்டும். சுவிசேஷ என் சுமையாக மாற வேண்டும். என் தேச எல்லை எங்கும் உந்தன் நாமம் சொல்ல வேண்டும். என் தேச உந்தன் நாமம் சொல். எனக்கு அன்பானவர்களே, உங்களை தேவன் ஆசீர்வதிப்பதற்கான காரணம், உங்களை தேவன் ஆசீர்வதிப்பதற்கான காரணம் மற்றவங்களுக்கு சுவிசேஷம் சொல்வதற்கு.
தங்களுடையதையும் தங்கள் உடைமைகளையும் விற்று தேவனுக்காய் அர்ப்பணித்த எத்தனையோ ஊழியர்கள் உண்டு, எத்தனையோ பக்தர்கள் உண்டு, எத்தனையோ விசுவாசிகள் உண்டு. அதில் நீங்களும் ஒருவராக இருக்கணும். உங்களை ஏன், உங்களுடைய பிஸ்னஸை ஏன் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்? உங்களுடைய கரத்தினால வட மாநிலங்களில் சபைகளை கட்டி கொடுக்கணும். உங்களுடைய கரத்தினால அநேக மிஷினரிகளை தாங்கணும். இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லாமல் நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஒரு சில பேர் ஒன்றும் இல்லாமல் வந்திருக்கிறீங்க. உங்கள் வலது கரத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்குள்ள ஒரு பாரம் இருக்குது, நான் எப்படியாவது ஏதாவது நான் ஆண்டவருக்காண்டி செய்யணும், கொடுக்கணும்னு இருக்கிறேன், என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு. ஆனால் இன்னைக்கு உங்கள் கரத்தை ஆண்டவர் பிடிக்கிறாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் கரத்தை பிடிக்கிறாரு. உங்கள் கரத்தை பிடிச்சு உங்கள் கரத்தின் மூலமா அநேக பரிசுத்தவான்கள் போஷிக்கப்பட போறாங்க. எத்தனை பேர் அப்படி கரத்தை உயர்த்தி ஜெபம் பண்றீங்களோ, உங்க கரத்தை வைத்து அநேக இடங்கள்ல சுவிசேஷம் அறிவிப்பதற்கு ஆண்டவர் ஒரு மேன்மையை கொடுக்க போறாரு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல ஒரு மேன்மை உண்டாகுங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல ஒரு மேன்மை உண்டாகும். ஆண்டவர் சொல்லுகிற அந்த மேன்மை எதற்குன்னா, நீங்க சுவிசேஷம் அறிவிப்பதற்கு, சபைகளை கட்டி கொடுப்பதற்கு. நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இன்னைக்கு நீங்க ஒரு 100 200ன்னு கொடுத்துட்டு இருக்கலாம். ஆண்டவரே நான் ஒரு நாளுக்குள்ள பல ஆயிரங்கள் கொடுக்கணும் ஆண்டவரே. நீங்க ஒரு சில பேர் பல ஆயிரங்களை கொடுக்கலாம். நீங்க இன்னைக்கு சொல்லணும், ஆண்டவரே நான் பல லட்சங்களை என்னுடைய கரத்தினால நான் கொடுக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே இதே கரத்தினால என்ன ஆண்டவரே எனக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தாரும் ஆண்டவரே. ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வச்சிருக்காருங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை அங்க வச்சிருக்கிறாரு. அது எத்தனை பேர் பெற்றுக்கொள்கிறீங்க? விசுவாசத்தோடு உங்க கரத்தை பார்த்து சொல்லுங்க, என் கரத்தினால நான் அநேக ஊழியர்களுக்கு நான் வந்து போஷிப்பேன், அநேக ஊழியங்களை செய்ய நான் செய்வேன், அதே போல அநேக சபைகளை நான் கட்டி எழுப்புவேன். ஆண்டவர் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு பலனை தருவா. ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பரலோக பிதாவே உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நீர் எங்கள் மத்தியில் இடைப்பட்டீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். சுவிசேஷத்தின் மேன்மையை குறித்து நாங்கள் அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. நாங்கள் சுவிசேஷம் சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபைதாரும். இயேசுவின் மூலமாக ஜெபிக்க நல்ல பிதாவே.
ஆமென்.